விண்ணக தந்தையின் பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தினுடைய தலைப்பு வெள்ளையிலும் வெள்ளை, ஒயிட்டர் தேன் ஒயிட். வாசிக்க வேண்டிய பகுதி யோவான் 16ஆம் அத்தியாயம் 13 முதல் 22ஆம் வசனம் வரை. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள், அதனாலே அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். நான் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் கொஞ்ச காலத்திலே என்னை காணாதிருப்பீர்கள், மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள் என்றார். அப்பொழுது அவருடைய சீஷரில் சிலர், நான் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே கொஞ்ச காலத்திலே என்னை காணாதிருப்பீர்கள் என்றும் மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள் என்றும் அவர் நம்முடனே சொல்லுகிறதின் கருத்து என்ன என்று தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டதுமன்றி, கொஞ்ச காலம் என்கிறாரே, இது என்ன? அவர் சொல்லுகிறது இன்னதென்று நமக்கு விளங்கவில்லையே என்றார்கள். அதை குறித்து தம்மிடத்தில் கேட்கும்படி அவர்கள் விரும்புகிறதை இயேசு அறிந்து அவர்களை நோக்கி, கொஞ்ச காலத்திலே என்னை காணாதிருப்பீர்கள், மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே விசாரிக்கிறீர்களோ? மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கமடைகிறாள். பிள்ளை பெற்ற உடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள். அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள். நான் மறுபடியும் உங்களை காண்பேன். அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். மறுபடியும் இன்றைய மனன வசனம் வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கட்டும். He who has an ear, let him hear what the Spirit says to the churches. மகனே, மகளே, உள்ளான போராட்டம் உனது உடலுக்கும் உனது மனதுக்கும் இடையில் நடக்கிறது. நீ விரும்புவதை உன்னால் செய்ய முடியவில்லை, ஆனால் நீ வெறுப்பதையே செய்து கொண்டிருக்கிறாய். இந்த பரிதாப நிலையிலிருந்து என்னை விடுவிப்பது யார் என்ற உன் கதறலை நான் கேட்கிறேன். பயப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் தான் உயிர் தரும் வல்ல ஆவி. நான் உனக்கு புது பலம் அருளுவேன். உன் பாவ ஆசைகளை மேற்கொள்ளும் வலிமையை உனக்கு அளிப்பேன். என்னுடன் கரம் பிடித்து நடந்து கொண்டிரு. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் சொல்லுகிறவைகளுக்கு கீழ்ப்படி. உனக்கு உதவவே வந்துள்ள என்னையே நீ எதிர்த்து விட்டால் நான் உனக்கு உதவ முடியுமா?
நீ தொடர்ந்து என்னை மனமடிவாக்கிக் கொண்டே இருந்தால் நான் மௌனமாகி விடுவேன். அது உனக்கு நல்லதல்ல செல்லமே. நான் ஒரு பரிசுத்த ஆவி. உன்னில் அசுத்தம் எதுவும் இருப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நீதான் எனது கோயில். எனது கோயில் கரைப்படுவதை நான் எப்படி சகிக்க முடியும்? நான் உன்னில் தூய்மைக்கு விருப்பையும் தீயதற்கு வெறுப்பையும் உண்டாக்குகிறேன். உனது மனசாட்சியை எப்பொழுதும் கூர்மையாகவும் தெளிவாகவும் காத்துக்கொள். தேடி பார்க்கும் எனது ஒளிக்கதிர்களை நான் உன்மீது வீசும்போது நீ உன்னை மூடிக்கொள்ளாதே. எனது குரலை கேட்காமல் என்னை விட்டு நீ விலகி ஓடினால் பீறிப்போடும் ஓநாய் போலவும் கர்ஜிக்கும் சிங்கம் போலவும் சுற்றி அலைகிற சாத்தானுக்கு நீ எளிதில் பலியாகி விடுவாய். நீ பிசாசை விரட்டி அடிக்க வேண்டுமானால் நான் உன்னோடு பக்கபலமாய் நிற்க வேண்டும். நீ எனக்கு அடிபணிந்திருக்கும் போதுதான் நான் உனக்கு ஆதரவாய் நிற்பேன். சத்துரு வெள்ளம் போல் திடீரென்றும் திரளாகவும் வருவான். பயந்து விடாதே, உறுதியாய் நின்றிடு. அவனுக்கு எதிராக நான் போர்க்கொடியை உயர்த்துவேன். தீய சக்திகள் மற்றும் பொல்லாத ஆவிகளுக்கு எதிராக எனது பட்டயத்தை நீ பயன்படுத்தும்படி உனது கைகளுக்கும் விரல்களுக்கும் பயிற்சி அளிப்பேன். எனது வார்த்தையையும் கிறிஸ்துவின் இரத்தத்தையும் அவனால் எதிர்க்க முடியாதே. ஆனாலும் உடனடி வெற்றியை எதிர்பாராதே. யுத்தம் நீடிக்கலாம். அவ்வளவு எளிதில் பிசாசு சரணடைந்து விட மாட்டான். எனது நிறைவான செல்வத்திலிருந்து எடுத்துக்கொண்டே இரு. எனது வற்றாத ஆறுகளிலிருந்து குடித்துக்கொண்டே இரு. அப்பொழுதுதான் நீ தளர்ந்து போகாதிருப்பாய். யுத்தங்களில் வெற்றி புயபலத்தினாலோ முரட்டுத்தனத்தினாலோ அல்ல, என்னாலேயே கிட்டும். ஒரு போராட்டத்தில் தோற்றுவிட்டால் உடனே சோர்ந்து போகாது. தோல்வி என்பது எப்பொழுதுமே எனது மக்களுக்கு முடிவானது அல்ல. நான் இங்கே உன்னோடு இருக்கும் வரை, தந்தையும் குமாரனும் அங்கே உனக்காக இருக்கும் வரை விட்டுவிடாதே. தனித்து வெளியே என்னுடன் வா. நீ ஏன் தவறினாய் என்று நான் உனக்கு சொல்லித் தருகிறேன். அமோக வெற்றி உனதாகும். We. Devasahayam அவர்கள் பாடிய கீர்த்தனையிலிருந்து ஒரு கவியை வாசிக்கிறேன். திரியேக தேவனே என்றே அவரை விட்டு பிரியேன் என் பிராணன் போனாலும், அரிய அவரின் தயையே எனக்கு என்றும் உரிய ஒன்றான பொருளே. பொய் லோகம் மாம்சம் என்னை பிடித்தெழுத்தாலும் மெய் பரிசுத்த ஆவி உதவுவீர் எனக்கென்றும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கட்டும். பரலோக தந்தையே, எங்களை இவ்வளவாய் நேசிக்கிற எங்கள் ஆண்டவரே, எல்லா போராட்டங்களிலும் நாங்கள் தனித்து விடப்படாதபடி எங்களோடு கூட நின்று தம்முடைய பலத்தினாலே எங்களுக்கு வலிமையும் வல்லமையும் உற்சாகமும் ஊக்கமும் தந்து தளரும் எங்கள் கரங்களை தாங்கி பிடிக்கிற பரிசுத்த ஆவியானவருக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை நாங்கள் பெறுவதற்கு காரணமாயிருந்த இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்காக, உயிர்ப்பிப்புக்காக, பரமேறுதலுக்காக, உம்மிடத்தில் அவர் செய்த வேண்டுதலுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் இன்று எங்களோடு இல்லாதிருந்தால் நாங்கள் ஆண்டவரை அனாதைகளாக இந்த உலகத்திலே இருப்போம். வெறும் ஏட்டுச்சரக்காய் மாறிவிட்டிருக்கும் உம்முடைய திருவசனம். ஆனால் இன்று ஆவியானவர் உம்முடைய வசனத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே அப்படியே நாங்கள் பயிற்றுவிக்க, அப்பியாசிக்க அவர் எங்களுக்கு கிருபையும் வல்லமையும் அருளுகிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் போராட்டங்களிலே அவர் எங்களுக்காக எங்களோடு நின்று அவர் உதவி செய்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து ஆவியானவர் மீதே நாங்கள் சார்ந்திருந்து அவர் சத்தத்திற்கு எப்பொழுதும் எங்களுடைய காதுகளை கூர்மையாக வைத்துக்கொள்ள எங்களுக்கு உதவிதாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.